இந்த மூணு நட்சத்திரங்கள் யாருக்கு பாதிப்பை தரும் அப்படின்னு பார்க்கும்போது, ஆமா, அஸ்வினி மகம் மூலம் இதை தான் நம்ம வந்து பார்க்க போறோம்.
அஸ்வினி மகம்
யார் யாருக்கெல்லாம் பாதிப்பு, என்ன மாதிரி பாதிப்பு, எந்த கோவிலுக்கு போகணும், எப்போ போகணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துடலாம் நம்ம. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஜாதகத்தை முதல்ல எடுத்துக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த திதி, நித்திய நாம யோகம், கரணம், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாஃப்ட்வேராக இருந்தால் முடக்கு இருக்கும், வைநாசிகம் இருக்கும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம், நீங்களே பார்க்கலாம். இதுக்கெல்லாம் வந்து ஜோசியத்தை போய் கேட்கணுன்ற தேவையில்லை. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து பிறந்தது வந்து சுகர்மம் சித்தி பிராமியம், சுகர்மம் சித்தி,
உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மேடம் வந்து ஃபோன் வச்சிருக்காங்க, உங்க சாட்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க, பார்த்துட்டு சொல்லுவாங்க.
நோட்ஸ், சுகர்மம் சித்தி பிராமியம், இந்த நாம யோகத்துல நீங்க வந்து பிறந்திருந்தால் கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய இந்த அஸ்வினி மகம் மூலம் இந்த மூணு நட்சத்திரங்களும் சவுண்டு கம்பெனி கடுமையான பாதிப்பை வந்து நிச்சயமாக வந்து கொடுத்துரும். அதே போல உங்களுடைய சந்திரன், அதே போல நீங்க பிறந்தது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க இப்ப வந்து புனர்பூசத்தினுடைய ஒன்னாம் பாதத்துல பிறந்திருக்கீங்க, விசாகா நட்சத்திரத்தினுடைய ஒன்னாம் பாதத்துல வந்து பிறந்திருக்கீங்க, புரட்டாதி நட்சத்திரத்தினுடைய ஒன்னாம் பாதத்துல வந்து பிறந்திருக்கீங்க, அல்லது ராகுனுடைய நட்சத்திரங்கள் திருவாதிரை, அதே போல சுவாதி, சதயம், ஸோ இந்த மாதிரி நட்சத்திரங்கள், இந்த 6 நட்சத்திரங்கள் நீங்க பிறந்திருந்தாலும் நிச்சயமாக இந்த அஸ்வினி மகம் மூலம் என்பது உங்களுக்கு வந்து பாதிப்பை தரும்னு சொல்லலாம். அப்ப நாம யோகத்தில் வந்து சுகர்மம் சித்தி பிராமியம், நட்சத்திரங்களில் வந்து புனர்பூசம், விசாகம், புரட்டாதி, திருவாதிரை, சுவாதி, சதயம், இதிலெல்லாம் நீங்க பிறந்திருந்தால் நிச்சயமாக இந்த அஸ்வினி மகம் மூலம் என்பது கடுமையான பாதிப்பை வந்து தரும். இல்லைங்க எங்களுக்கு வந்து ஜாதகம் இல்லை, அப்போ நாங்கள் எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கிறது, அல்லது இதெல்லாம் எங்களுக்கு வந்து பார்க்க தெரியாது, நாங்கள் என்ன நாம யோகத்தில் பிறந்திருக்கோன்னு எனக்கு தெரியாது, என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோன்னு தெரியாது அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த நட்சத்திரங்கள் பாதிக்கப்பட்டு இருந்தால் நிச்சயமாக அந்த நட்சத்திரத்தின் அதிபதி கேது பகவானும் உங்களுக்கு கெடுபலனை தரக்கூடிய நிலையில் தான் இருப்பார். அப்படி ஒருவேளை உங்க ஜாதகத்துல வந்து இருந்தது அப்படின்னா அது என்னென்ன பாதிப்பை தரும் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது, குறிப்பாக ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் நிறைய கெடுபலன்கள் என்பது நடக்கும். அது என்னங்க, ஆன்மீகத்துல வந்து எப்படி நமக்கு கெடுபலன் நடக்கும்? இது என்ன புதுசா இருக்குது? ஆன்மீகம் என்பது நல்லது தானே நமக்கு. ஆன்மீகத்துல தானே கோவில்கள் எல்லாமே வருது, பரிகாரங்கள் எல்லாமே வருது, மந்திரங்கள் வருது. அதை நம்ம வந்து பண்ணும்போது எப்படி வந்து கெடுதல் நடந்துரும் அப்படின்னு வந்து பார்க்கும்போது ஒவ்வொரு ஜாதகருமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. ஒரு சில கோவில்கள் போகும்போது உங்களுக்கு வந்து நல்ல வாழ்க்கையில வந்து நல்லா டெவலப் முன்னேற்றம் வந்து கிடைக்கும். அதே போல ஒரு சில கோவில்கள் போகும்போது உங்களையே அறியாமல் சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிட்ட மாதிரி பல பாதிப்புகளை வந்து அது வந்து வெளிப்படுத்த ஆரம்பிச்சிடும். அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கோவில் நம்ம வந்து போயிட்டு வந்தோம் அப்படின்னாக்க நமக்கு வந்து நிம்மதி இருக்காது, மனசு வந்து ஒரே குழப்பமா இருக்கும், வீட்டுக்கு வந்த பிறகு சண்டைகள் அதிகமாயிரும், பண கஷ்டம் அதிகமாகும், இப்படி வந்து பிரச்சனைகள் வந்து அதிகமாயிரும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாமல் படுத்துவாங்க. என்னன்னு தெரியல, கோயில் போயிட்டு வந்தேன் எனக்கு உடம்பு சரியில்லாமல் நான் வந்து படுத்துட்டேன் அப்படிம்பாங்க. அல்லது வர வழியில வந்து ஆக்சிடென்ட் ஆகுறது, விபத்து வந்து ஏற்படுறது, துர்மரணம் வந்து நிகழ்வது, இப்படியெல்லாம் கூட சில கோவில்கள் வந்து நமக்கு வந்து பலன்களை வந்து கொடுத்துரும். அதுதான் ஆன்மீகத்தால் வரக்கூடிய பாதிப்பு அப்படிங்கிறது. அப்போ வந்து என்ன, கேது பகவான் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கேது பகவான் வந்து ஞானக்காரகன், ஆன்மீகத்துக்கு உண்டான கிரகம். அந்த கிரகமும் அவருடைய நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம் இதெல்லாம் வந்து பாதிப்பை தரக்கூடிய நிலையில் இருந்தால் நிச்சயமாக நீங்க எங்க கோயிலுக்கு போகணுமோ, எந்த கோவில் போகணுமோ அந்த கோவில் போகாம எந்தெந்த கோயில் போகக்கூடாதோ அந்த கோவில்களுக்கெல்லாம் போயிட்டு இருப்பீங்க. இப்படி வந்து பலன்கள் வந்து மாறி நடந்துட்டு இருக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, கேது என்பது வந்து ஆன்மீகத்துல வந்து இன்னொரு விஷயம் இருக்கு. அதாவது இந்த மடங்கள் இருக்கு, சாமியார்கள் வந்து இருக்காங்க. இந்த இடங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த இடத்துல எந்த சாமியாரை வந்து நம்ம வந்து பார்க்கக்கூடாதோ அந்த இடத்துல போயிட்டு ஸோ அவங்க சொல்றதை நம்ம வந்து கேட்டுட்டு நம்மளுடைய சொத்தை எழுதி வச்சுட்டு சொல்ற பரிகாரங்கள் பண்ணிட்டு கடைசியில தான் புரியும் எல்லாமே பண்ணோம்னா ஒண்ணுமே நமக்கு நடக்கல அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அது மட்டும் கிடையாது, இது வந்து கேது என்பது ஞானக்காரகன். அதாவது கல்விக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். பொதுவாகவே வந்து இப்போ நம்ம வந்து ஒரு +2 படிக்கிறோம், ஒரு டிகிரி படிக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு கல்விக்காரகன் புதன் வந்து நல்லா இருந்தாவே போதும், அதை வச்சுட்டு கண்டிப்பாக வந்து படிச்சிட முடியும். ஆனால் நிறைய படிக்க வேண்டிய ஒரு சூழல், இப்போ வந்து ஒரு டாக்டர் படிக்கிறாங்க, ஒரு ஐஏஎஸ் படிக்கிறாங்க, ஒரு ஐபிஎஸ்க்கு படிக்கிறாங்க, அல்லது வந்து நிறைய டிகிரி வந்து ஒருத்தர் வந்து படிச்சுட்டே இருக்காங்க அப்படின்ற ஒரு கல்விக்கெல்லாம் வந்து புதன்ற கல்விக்கு உண்டான கிரகத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த இடத்துல ஒருத்தருக்கு வந்து என்ன தேவைப்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஞானம் என்பது தேவைப்படும். ஞானம் மீன்ஸ் அதாவது வந்து டக்குன்னு வந்து படிக்கிறத வந்து டக்குன்னு வந்து உள்வாங்கிக்கணும். யார் என்ன ஆன்சர் கேட்டாலும் அதுக்கு கொஸ்டின் கேட்டாலும் வந்து ஆன்சர் பண்ணணும். அது சமயோகித புத்திம்பாங்க. திடீர் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஐஏஎஸ்லாம் வந்து நேரடி இதுலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த உலகத்தில் உள்ள அத்தனை கேள்விகள் எந்த கேள்வி வேணாலும் அவங்க கேட்கலாம். டக்குன்னு நம்ம வந்து ஆன்சர் பண்ணணும். ஆன்சர் பண்ணாதான் நம்ம வந்து ஐஏஎஸ் வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ அதை வைத்து தான் அந்த கிரேடு நமக்கு வந்து தீர்மானிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி முக்கியமான கல்விகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேது வந்து நல்லா இருக்கும்.
கேது ஒருவருடைய ஜாதகத்தில் நல்லா இருந்தால் நிச்சயமாக அந்த குழந்தை வந்து மிகப்பெரிய புத்திசாலியா இருக்கும், மிகப்பெரிய அறிவாளியா இருக்கும், நல்ல பொறுமை நிதானம் என்பது இருக்கும். ஸோ இதுலலாம் வந்து ஒருத்தருக்கு வந்து தடை வந்துட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் நீட் வந்து எழுதிட்டே இருக்கோம், எங்களுக்கு வந்து சரியா வந்து சக்சஸ் கொடுக்க முடியல, ஃபெயிலியர் ஆகும். ஸோ வந்து அந்த மாதிரி பாதிப்புகள்லாம் வருதா ஜாதகத்துல கேது பகவான் வந்து நிச்சயம் வந்து பாதிக்கப்பட்டிருப்பார். ஸோ அது மட்டும் கிடையாது, இந்த யோகா, தியானம், தவம் அந்த மாதிரி விஷயங்களும் வந்து கேது பகவானுக்கு உண்டானதுதான். இப்போ இந்த யோகா நான் வந்து போறேன், ஆனால் அது வந்து என்னால் வந்து சரியா புரிஞ்சிக்க முடியல, என்னால் ரெகுலராக வந்து பண்ண முடியல, ஒரு தியானம் உட்காந்தா மனம் வந்து ஒருநிலைப்பட மறந்து அப்பதான் எனக்கு எல்லா ஞாபகமும் வந்து வருது, இந்த மாதிரி குழப்பங்கள் இருந்தாலும் கண்டிப்பா இந்த கேது அஸ்வினி மகம் மூலம் என்பதெல்லாம் வந்து பாதிச்சிருக்கும். ஒண்ணு, நீங்க படித்தவர்களாக இருந்தால் நீங்க பிறந்த சுகர்மம் சித்தி பிராமியம் அல்லது வந்து புனர்பூசம் விசாக புரட்டாதி நட்சத்திரம் திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரம்னா டக்குன்னு முடிவு பண்ணிக்கலாம், இது வந்து பாதிப்பை தரக்கூடிய நிலையில இருக்கு, இப்போ நம்ம பார்த்த வேலைகள்லாம் வந்து நமக்கு வந்து கை கொடுக்காது. அதையெல்லாம் செய்யும் போது ஒரு கன்சல்டேஷன் எடுத்துட்டு எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாது தெரிஞ்சுக்கிட்டு பண்ணலாம். அப்படி எங்களுக்கு ஜாதகமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் இருந்தது அப்படின்னா இந்த 3 நட்சத்திரமும் நிச்சயமா பாதிப்பை தரக்கூடிய சூழலாக தான் இருக்கும். அது மட்டும் கிடையாது, சொத்து பிரச்சனை வரும், பூர்வீகத்துல நிம்மதியா இருக்க முடியாது, நம்ம சித்தப்பா பெரியப்பாலாம் வந்து ஒற்றுமையா இருக்க மாட்டாங்க, பங்காளிகளிடையே நிறைய கருத்து வேறுபாடுகள் என்பது உருவாகும், பெற்ற குழந்தைகள் வழியாகவே நிறைய கெடுபலன்களை வந்து அனுபவிக்கிற மாதிரி ஒரு சூழல் என்பது உருவாயிடும். குழந்தைகள் வந்து நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்க. இப்படியெல்லாம் இந்த 3 நட்சத்திரங்களும் கேது பகவானும் நமக்கு மாறி மாறி பாதிப்பை வந்து தந்துருவாங்க. குறிப்பா இந்த பாதிப்புல இருந்து நம்ம வந்து தப்பிக்கணும் அப்படின்னா முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்க இந்த கேது அப்படின்ற கிரகத்துக்கு உண்டான ஆலயம் எது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த கேதுனுடைய எனர்ஜியை வந்து எந்த கோவில்ல வந்து அதிகப்படுத்தி வச்சிருக்காங்க. குறிப்பாக வந்து கோவில்கள் என்பது ஒரு பாயிண்ட் வந்து, அதாவது என்னன்னா பவர் பாயிண்ட் மாதிரி தான் அது, பவர் பிளேஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம் நம்ம. அங்க இருக்கக்கூடிய கலசங்கள், கொடிமரங்கள், தலவிருட்சங்கள், மந்திரங்கள், சிலைகள், சிலைகளுக்கு அடியில் இருக்கிற நவமோசனங்கள், எந்திரங்கள், ஸோ இதையெல்லாம் வந்து பயன்படுத்தி இந்த காத்துல இருக்கிற 9 கிரகத்தினுடைய எனர்ஜியும் அந்த இடத்துல ஏதாவது ஒரு குறிப்பிட்ட கிரகத்தினுடைய எனர்ஜி வந்து அதிகப்படுத்தி வச்சிருப்பாங்க. இப்போ இந்த கிரகம் வந்து நமக்கு வந்து நெகட்டிவா இருக்கு, நட்சத்திரம் நெகட்டிவா இருக்கு, நம்ம வந்து அந்த தோஷத்தை தான் வந்து நிவர்த்தி பண்ணணும். அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஆலயங்கள் எது, ஸ்தலங்கள் எது என்பதை தெரிந்து கொண்டு எந்த நாள்ல போனா எந்த நேரத்துல போனா அங்க போய் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த தோஷம் நிவர்த்தி அடையும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கொண்டு அதை தான் பண்ணணும் நம்ம. அதை விட்டுட்டு இந்த கேது அஸ்வினி மகம் மூலத்தினுடைய எனர்ஜி எந்த இடத்துல இருக்கோ, அந்த பவர் வந்து அந்த சக்தி எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துக்கே நம்ம வந்து போனோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா சொந்த காசுலேயே சூனியம் வச்சுக்கிட்ட மாதிரி நம்மளுக்கு கெடுபலன்கள் வந்து அதிகமாக நடக்க ஆரம்பிச்சிடும். புரிஞ்சுக்கணும். அப்போ வந்து ஆன்மீகம் என்பதும் வழிபாடுகள் என்பதும் இரண்டு பக்க கத்தி மாதிரி. சரியா புரிஞ்சுட்டு பண்ணோம்னா நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நம்ம வந்து தரத்தை வந்து உயர்த்திக்கலாம். அதே நேரத்தில் தவறான புரிஞ்சிக்காம சரியா உள்வாங்கிக்காம முழுமையடையாம அறகுறையான ஜோதிடர்களிடம் சென்று வந்து நம்ம வந்து ஜாதகம் பார்த்துட்டு நம்ம வந்து அவங்க சொல்றதெல்லாம் வந்து கேட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா அது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கே வந்து கடுமையான பாதிப்பாக வந்து மாறிடும். ஸோ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னாக்க முதல்ல வந்து நீங்க வந்து ஜீவ சமாதிகள் என்பது போகக்கூடாது. அதான் வந்து ஃபர்ஸ்ட் ரூலே.
ஏன்னா கேது ஞானக்காரகன் இல்லையா? அந்த ஞானத்தை அடைந்த சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகளுடைய இடங்கள்ல அந்த கேதுனுடைய வைப்ரேஷன் தான் நல்லா இருக்கும். ஸோ நீங்க அந்த இடங்களுக்கு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா அதுவே வந்து பாதிப்பை தரக்கூடிய சூழல்ல வந்து முடிஞ்சிடும். இப்போ நிறைய பேர் வந்து என்னன்னா, இப்போ நான் வந்து ஆன்மீகத்தை வந்து குறை சொல்லலை. இப்போ சாய்பாபா இருக்காரு, ரமண மகரிஷி இருக்காங்க, ராமகிருஷ்ண பரமாத்மா இருக்காரு, விவேகானந்தர் இருக்காரு, எல்லாருமே வந்து போற்றத்தக்கக்கூடிய ஒரு நபர்கள் தான். ஆனால் நம்ம பிறந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய 9 கிரகங்களுடைய அமைப்புகள் என்ன, அது வந்து எந்த வகையில நம்ம வந்து முன்ஜென்மத்தில் வாழ்ந்த பொழுது புண்ணியம் பண்ணியிருக்கோம், என்ன பாவம் பண்ணியிருக்கோம், நம்ம முன்னோர்கள் 7 தலைமுறையில் வாழ்ந்த பொழுது என்ன பாவத்தை பண்ணியிருக்காங்க, என்ன புண்ணியம் பண்ணியிருக்காங்க, நமக்கு எந்த இடத்துக்கு போனா நமக்கு வந்து விமோச்சனம் கிடைக்கும், எந்த இடத்துக்கு போனா பிரச்சனைகள் அதிகமாயிரும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த கேது அஸ்வினி மகம் போல பாதிக்கப்பட்டிருந்தால் ஜெயசெய்து நீங்க வந்து ஜீவ சமாதிகள் வந்து போக வேண்டாம், போனா பிரச்சனைகள் வந்து அதிகமாயிரும். ஓகேங்களா? இப்ப அடுத்தது இந்த அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரங்கள் வந்து என்ன மாதிரி பாதிப்பை தருவாங்க, யாருக்கு பாதிப்பு தருவாங்க அப்படிங்கிறது ஃபுல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த தோஷத்தை நிவர்த்தி பண்றதுக்கு நம்ம வந்து எந்த கோவில் போகணும் அப்படிங்கிறத இப்ப நம்ம வந்து பார்க்கலாம்.
நேயர்களே, இப்போ அதாவது கேது ஒருத்தருக்கு வந்து ஓகே ஓகே
நான் கோவில்லாம் தரேன், நீங்க அப்படியே எழுதி போட்டுருங்க.
முக்கியமான கிட்டத்தட்ட 300 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க.
அதை அழிச்சிடலாம்.
ஆனா 22 பேர் தான் லைக் வந்துட்டு இருக்கு. அதனால வீடியோவை நடுவில் டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்க.
ஓகே. அதாவது இப்போ கேது ஓட நட்சத்திரங்களான அஸ்வதி, மகம், மூலம் நட்சத்திரத்துல ஒரு கிரகம் நின்னு அது உங்களுக்கு
அதுக்கு வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா வீடியோ நடுவில் இப்படி டபுள் டேப் பண்ணீங்க அப்படின்னா லைக் வரும். 22 லைக்ஸ் தான் வந்திருக்கு. 340 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படியே லைக் பண்ணிட்டே பாருங்க. ஜி, இதை வந்து ஒரு போல் ஒன்று கனெக்ட் பண்ணேன். எத்தனை பேருக்கு உங்களுடைய நாமயோக நட்சத்திரம் தெரியும்னு பாருங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன ரிசல்ட் அப்படின்னா கிட்டத்தட்ட 51% பேருக்கு வந்து அவங்க நாமயோக நட்சத்திரமே தெரியல அப்படின்னு போட்டிருக்காங்க.
தெரியல.
பரவாயில்ல, தெரியலனாலும் அதுக்கு வந்து விட சொல்லியாச்சு.
உங்ககிட்ட சொல்லிடலாம்.
அப்ப இந்த மாதிரி பலன்கள்லாம் அவங்களுக்கு இருந்தது அப்படின்னா இந்த கோவிலுக்கு போயிட்டு அந்த பரிகாரத்தை வந்து பண்ணிக்கலாம்.
அதுக்கு ஓகே ஜி, ஓகே, சூப்பர்.
ஆமா ஆமா.
அதனால
குறிப்பா அதே போல கேது நாள் வரக்கூடிய வியாதிகள் அதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பா வந்து கட்டிகள் வருது, ஏதோ ஒரு உடல் உறுப்புல வந்து தடைகள் வந்து ஏற்படுது, அதே போல தலைப்பகுதியில் ஏதாவது பாதிப்புகள், இந்த பெயின், புடுகு, சூடு கொப்பளம் வந்து அதிகம் வருது, முடி வந்து உதிர்வது, வயிற்று பகுதி அதாவது அஜீரணத்தில் வந்து ஏதாவது தொல்லைகள் வந்து உருவாகுது, வயிற்று வலி ஏற்படுறது, வயிற்றுல கட்டி வர்றது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு என்ன பண்ணா இடுப்பு ஜாயின்ல, அதாவது முதுகு தண்டோட முடியக்கூடிய இடத்துல இடுப்பு வலி வந்து ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ அந்த பாதிப்பை தரக்கூடிய நட்சத்திரமே வந்து மூல நட்சத்திரம் தான். ஸோ இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம், டைரக்டா இப்போ வந்து அஸ்வினிக்கு என்ன கோவில்னு சொல்லுவாங்க, மகத்துக்கு என்ன கோவில்னு சொல்லுவாங்க, மூலத்துக்கு என்ன கோவில்னு சொல்லுவாங்க. ஸ்ரீதேவி வந்து இப்போ போர்டில் கிளீனாக எழுதி போடுவாங்க, அதெல்லாம் எழுதிக்கோங்க. அதெல்லாம் எழுதிட்டு குறிப்பாக வந்து அந்த கோவிலுக்கு எப்போ போகணும்னு சொல்லுவாங்க, முடியாது அதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. அது எடுக்க தெரியல அப்படின்னாக்க நீங்கள் வந்து ஸ்ரீதேவியை வந்து கால் பண்ணலாம். அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, இந்த நாள் இந்த வாரத்தில் இந்த நாளில் நீங்கள் போனீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாக உங்களுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க. அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது நிச்சயம் அந்த உடல் நல பாதிப்புகள் எல்லாம் வந்து சரியாயிடும். ஓகேங்களா? இப்போ அஸ்வினிக்கு உண்டான கோயில் எழுதிடலாம்.
அஸ்வினி.
அஸ்வினிக்கு வந்து நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை மேலே இருக்கக்கூடிய அரப்பளீஸ்வரர். பொதுவாக இது வந்து கேதுனுடைய நட்சத்திரம் இல்லைங்களா?
ஆமா,
எந்த நாளில் போனால் நல்லது?
பத்தரை கரணத்துல போகலாம்.
வெரி குட். நம்மளுடைய மாணவர்கள் அதெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா, பத்தரை கரணத்துல போகலாம்.
அதை சொல்லுங்க.
அதாவது இந்த கோவிலுக்கு வந்து நீங்க கோச்சாரத்துல பார்க்கும்போது கரணம் அப்படின்னு வரும். அதுல வந்து பத்தரை கரணம்னு வரும்போது நீங்க போகலாம். ஒருவேளை வந்து ஆயுஷ்மான் துருவம் சித்தம் அப்படிங்கிற நாமயோகம் வந்தாலும் அன்னைக்கும் நீங்க இந்த கோவிலுக்கு போகலாம்.
நம்மளுடைய மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 1000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் நம்மகிட்ட ரெகுலராக ஜாதகம் பார்க்குறீங்களா, அதெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்காங்க.
பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஆமா ஆமா.
அந்த ஃபீட்பேக் எப்படி இருக்கு?
அதாவது என்னன்னா, இப்போ ஐயா சொல்லி இப்ப நாங்க ஒவ்வொரு கோவிலுக்கு போறோம் இல்லையா, தோஷ பரிகாரத்துக்காக அந்த சார் சொல்ற டேட்டுக்கு தான் நாங்க போவோம். அந்த போய் அதோட ரிசல்ட்டு வீடு கட்டாதவங்க வீடு கட்டி இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வேலை ஜாப் இல்லாம நிறைய ப்ராப்ளம் இருக்குது, அது சால்வ் ஆயிருக்குது. திருமணம், நிறைய திருமணம் வந்து கைகூடி வந்திருக்குது. இந்த மாதிரி பரிகாரங்கள் கோவில் பரிகாரம் பண்ண பண்ண, அதாவது நீங்க மத்த இடத்துல எல்லாம் போனீங்கன்னா வேற மாதிரி பரிகாரம் சொல்லுவாங்க, பணம் காசுன்னு அவ்வளவு செலவு பண்ணி ஒரு ரிசல்ட் இருக்காது. ஆனா நம்ம ஐயா கிட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் பாதிச்சிருக்குதோ அந்த கிரகத்துக்கு உண்டான கோவில் அவர் சொல்லுவாரு, அந்த பரிகாரம்.
ஓகே, இப்போ வந்து பத்தரை கரணத்தில் இந்த கோயிலுக்கு போக சொல்லியிருக்கீங்க, ஆயுஷ்மான் துருவம் சித்தத்தில் போக சொல்லியிருக்கீங்க.
ஆமா,
நம்ம வந்து ஆப்பு லேப்டாப்பில் வச்சுருக்கோம், மொபைலில் வச்சுக்கிறோம், ஒரு பஞ்சாங்கம் வச்சுருக்கோம், அதெல்லாம் வந்து பார்த்து தெரிஞ்சுக்குவோம்.
இருக்கு.
ஆனால் அவங்க நிறைய பேருக்கு அது இருக்காது.
நேயர்
அப்போ அவங்க என்ன பண்ணலாம்? ஃப்ரீ ஆப் இருக்கு இல்லையா?
ஃப்ரீ ஆப் இருக்குது. நீங்க இந்து கேலண்டர் மாதிரி உண்டான ஆப், நித்ரா கேலண்டர் அந்த மாதிரி ஆப் எல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு ஃப்ரீ பிளே ஸ்டோர்லயே கிடைக்கும். அதுவே நீங்க டவுன்லோட் பண்ணி பாத்துக்கலாம். அப்படி இல்லைனாலும் எங்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, நாங்க சாஃப்ட்வேர் வச்சிருக்கிறோம். அதுல வந்து ரொம்ப அக்யூரேட்டா இருக்கும். உங்களோட இந்த கரணம் இந்த டயத்துல தொடங்கும், இந்த டயத்துல முடியுது, யோகி வந்து இந்த டைம்ல தொடங்கி இந்த டைம்ல முடியுதுங்கிற விஷயம் எல்லா டீட்டெயில்டும் சாஃப்ட்வேர்ல இருக்கும்.
ஓகே, அதே போல் இந்த கொல்லிமலை மேலே இருக்கக்கூடிய அரப்பளீஸ்வரர் இவரை வந்து நீங்கள் போய் தரிசனம் பண்ணுறது வந்து மகா சிவராத்திரியில் போனீங்க அப்படின்னா ஒரு தலைமுறையினுடைய பாவமே வந்து கழிஞ்சிடும்.
சூப்பர்.
குறிப்பாக வந்து மகா சிவராத்திரி அன்னைக்கு போய் தரிசனம் பண்ணணும்.
அப்படி இல்லை அப்படின்னா ஆடி 18 வருது இல்லைங்களா, அங்கே அன்னைக்கு போயிட்டு நீங்கள் வந்து அங்கே அருவி இருக்கு. ஸோ கீழே வந்து நிறைய படிகள் நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். அப்படி ஒரு சூழல் எங்களால் நடக்க முடியாது அப்படின்னா கூட அருவினுடைய தண்ணி வந்து மேலே இருந்து தான் கீழே போகுது. ஸோ அதில் கூட நீங்கள் வந்து குளிச்சுட்டு அன்னைக்கு நீங்கள் தரிசனம் பண்ணீங்கனாலும் இந்த அஸ்வினிக்கு உண்டான பாதிப்பு வந்து ஒரு பல தலைமுறைக்கு உண்டான பாதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அடியாக வந்து காலியாயிரும். அதே போல் கார்த்திகை தீபம் வந்து இருக்கிற அன்னைக்கு தரிசனம் பண்ணீங்கனாலும் மிக சிறப்பான ஒரு தரிசனமாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். அது இல்லாமல் அவங்க ஸ்ரீதேவி அவங்க வந்து சொன்ன மாதிரி ஆயுஷ்மான் நாமயோகம், அதாவது ஆயுஷ்மான் துருவம் சித்தன் நாமயோகம், பத்திரைக்கரணம் இதெல்லாம் இருக்கும்போது போனீங்க அப்படின்னாலும் நிச்சயமாக நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து நம்ம வந்து உடனே வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்தது இந்த மகன் நட்சத்திரம், இதை அழைச்சிடலாம், டோட்டலாகவே அழைச்சிடலாம்.
மக நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில்.
ஆமாம், குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மகன் நட்சத்திரம் என்பது எந்த வீட்டில் வருது? ஒரு கட்டம் போட்டு கிடங்க.
இது
அவங்க சென்டர்லேயே பெருசாக போடும்.
சிம்ம வீட்டுல, சிம்ம வீட்டுல வருது.
நல்லா பெருசாக கட்டம் பண்ணலாம். அடுத்த வாட்டி போடும்போது பெருசாக போடலாம். இப்போ இதில் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கு உண்டான உடல் உறுப்பு எது? மேஷத்துக்கு என்ன உடல் உறுப்பு?
தலை,
ரிஷபத்துக்கு முகம், மிதுனம் கழுத்து, கடகம்
முகம், கழுத்து, மார்பு,
சிம்மம் வயிறு.
வயிறு.
இந்த மகம் நட்சத்திரம் எந்த வீட்டில் வருது?
மகம் நட்சத்திரம் மார்பு, மகம் வயிறு, வயிறு.
மகம் நட்சத்திரம் வந்து வயிறு, சிம்ம வீட்டில் வந்து இடம்பெறுது.
ஆமா.
குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த வயிற்று சார்ந்த உபாதைகள் யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு நிச்சயம் இந்த மக நட்சத்திரம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும்.
ம்
கான்செப்ட் புரிஞ்சுதா?
ம்
மகம் நட்சத்திரம் நிச்சயம் பாதிக்கப்பட்டிருக்கும். ஏன்னா வயிறு என்பது சிம்ம வீடு. காலபுருஷ தத்துவப்படி பார்த்தீங்க அப்படின்னா வயிறு என்பது சிம்ம வீடு. ஸோ இந்த சிம்ம வீட்டுக்குள்ளார வந்து மகம் நட்சத்திரம் வந்து வர்றதுனால வயிறு சார்ந்த உபாதைகள் யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மகம் நட்சத்திரம் நிச்சயமாக பாதிக்கப்பட்டிருக்கும்னு சொல்லலாம். இப்போ அந்த மாதிரி பாதிப்புகள் இருப்பவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்க எந்த கோவில் போகணும் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம திருச்சியில வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் திருச்சி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய உறையூர் அப்படின்ற ஊர்ல இருக்கக்கூடிய உறையூர் அப்படின்ற ஊர்ல இருக்கக்கூடிய பஞ்சவர்ணேஸ்வரர் அப்போ மகம் நட்சத்திரம் பாதிக்கப்பட்டவர்கள் திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உறையூர் அப்படின்ற ஊர்ல இருக்கக்கூடிய பஞ்சவர்ணேஸ்வரரை வந்து நீங்க தரிசனம் பண்ணும்போது நிச்சயமாக அந்த பாதிப்பு வந்து சரியாயிரும். வயது சார்ந்த உபாதைகள் சரியாகும். பூர்வீகத்தில் வந்து உங்களுக்கு வந்து பல பிரச்சனைகள் இருக்கு, சொத்து பிரச்சனை இருக்கு, பங்காளிகளிடையே வந்து ஒத்துமை இல்லை, குலதெய்வம் இல்லை, அந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கெல்லாம் கூட நீங்க என்ன பண்ணலாம், இந்த பஞ்சவர்ணேஸ்வரரை போய் நீங்க வந்து தரிசனம் பண்ணலாம். பண்ணும்போது நிச்சயமாக அந்த பாதிப்புகள் வந்து குறைஞ்சிரும். ஆனால் கோவில் போகும்போது உங்களுக்கு தெரிந்தால் நீங்க வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா ஒரு பத்திரை கரணம் நடைமுறையில் இருக்கும்போது போகலாம். அப்படி இல்லைன்னா ஆயுஷ்மான் துருவம் சித்தம் நாமயோகம் நடைமுறையில் இருக்கும்போது போனீங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி பேசிக்கான ஒரு பஞ்சாங்க தகவல்கள் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கும் கூட நம்ம கிட்ட வந்து வகுப்பு இருக்கு. கம்மி ஒரு லோ பட்ஜெட்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1000 ரேட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 நாள் வகுப்பு இருக்கு. ஸோ அதில் நீங்கள் கலந்துட்டு கூட நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இல்லை எங்களுக்கே பார்க்க தெரியும் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. இல்லைங்கய்யா எங்களுக்கு வகுப்பு வந்தாலும் வந்து எங்களுக்கு புரியாது, அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னாக்க நீங்கள் வந்து ஸ்ரீதேவியினுடைய நம்பரில் வந்து கான்டாக்ட் பண்ணி இந்த வாரத்தில் இந்த வாரத்தில் இந்த 10 நாளில் இந்த மாதத்தில் நாங்கள் என்னைக்கு போனால் நல்லது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து சர்வீஸ் வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? ஸ்ரீதேவி உங்களுடைய நம்பர் எழுதி போடுங்க. இதை அழிச்சிடலாம்.
97
உங்கள் நம்பரை எழுதி போட்டு அழிச்சிருங்க. டாக்டர் ஸ்ரீதேவி
என்னோட நம்பர் ஸ்ரீதேவி
9791368562, 97 91 36 85 62. இப்போ ஸ்ரீதேவி மட்டும் கிடையாது, நிறைய மூத்த மாணவிகள் மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருமே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க. எங்களுடைய நோக்கமே என்னன்னா இந்த திதியோகரணத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ரகசியங்களும் எல்லாருக்கும் போய் போய் சேரணும் அப்படிங்கிறதா. நீங்க என்கிட்ட ஜாதகம் பார்க்கலன்னா கூட பரவாயில்ல, இப்போ வந்து ஒரு கரணம்ங்கிறது எப்போ வருது, இதில் போக சொல்லியிருக்கீங்க, எனக்கு எழுதி தெரியல அப்படின்னா கால் பண்ணால் கண்டிப்பாக வந்து அவங்க வந்து அதை எடுத்து கொடுப்பாங்க.
கேட்
சரிங்களா? நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதை அழிச்சிடலாம். இப்போ அடுத்த நட்சத்திரம் வந்து மூலம் நட்சத்திரம்.
3.
கேதுக்கு உண்டான 2 நட்சத்திரங்களை வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம்.
ம்
அடுத்த நட்சத்திரம் வந்து மூலம் நட்சத்திரம். இந்த பொதுவாக இந்த மூல நட்சத்திரம் பாதிப்பை தரக்கூடிய நிலையில் இருந்தது அப்படின்னா திருமண வாழ்க்கை பாதிக்கும், குழந்தை பிறப்புல பிரச்சனைகள் ஏற்படும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு வலி வந்து வர்றது, பிரசவத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அந்த பிளேஸ் அது வந்து.
ம்
அதே போல் குண்டலினியோட இருப்பிடம் அது. ஸோ அது மட்டும் கிடையாது, ஆசனவாய் அதை குறிக்கக்கூடிய ஒரு இடம்.
ம்
இதெல்லாம் உங்களுக்கு வந்து பாதிப்பு இருக்கு அப்படின்னாக்க இந்த தோஷத்தை வந்து நிவர்த்தி பண்ணிக்கலாம். ஆன்மீகம் எங்களுக்கு வந்து சரியாக கை கொடுக்கல, யோகா தியானம்லாம் வந்து கை கூட மாட்டேங்குது, நாங்கள் வந்து ஒரு அஸ்ட்ராலஜி படித்து நாங்கள் வந்து பிரபஞ்ச ரகசியத்தெல்லாம் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு முயற்சி பண்ணுறோம், எங்களுக்கு வந்து அதெல்லாம் சித்தியாக மாட்டேங்குது. இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் இருப்பவர்கள் இந்த மூல நட்சத்திரத்துக்கு உண்டான தோஷத்தை வந்து நிவர்த்தி பண்ணணும். ஸோ இதோட கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கை ம்
மாவட்டத்தில் கோவிலூர் அப்படின்ற இடத்துல,
கோவிலூர்.
கோவிலூர்
கோவிலூர்
அப்படின்ற ஊர்ல இருக்கக்கூடிய கொற்றவாளீஸ்வரர், கீழே இருக்குங்க கொற்றவாளீஸ்வரர்,
குற்றவாளீஸ்வரர்.
வாலீஸ்வரர். இவரை போய் தரிசனம் பண்ணும்போது இந்த மூல நட்சத்திரத்தினுடைய பாதிப்பு வந்து நிச்சயம் வந்து விலகிறோம்னு சொல்லலாம். இப்போ அடுத்தது வந்து என்னன்னா கிளாஸ்னுடைய வர கிளாஸ் பற்றி நீங்கள் அப்படி லைட்டாக சொல்லிருங்க. 21ஆம் தேதி நடக்குது. அப்போ அழிச்சிருங்க, அழிச்சு டேட்டு அங்கே இருக்கு.
அதாவது 21/6/2025 அன்னைக்கு நமக்கு வந்து அடுத்த கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. திதி யோகம் கரணம், அதாவது நாள் நட்சத்திரம். இந்த பஞ்ச அங்கத்துல நீங்க வந்து ஜாதகத்தை பார்த்த உடனே எப்படி உங்களால பேசிக்ஸான பலன் சொல்ல முடியும்? அப்ப நீங்க கேட்கலாம், என்ன 10 நாளையில ஒரு ஜாதகத்தை பார்த்தா பலன் சொல்ற அளவுக்கு ரெடி பண்ணிடுவீங்களா அப்படின்னு நீங்க கேட்கறது தெரியுது. இந்த சூட்சமம் வந்து எங்களுடைய ஐயாவுடைய இத்தனை 20 வருஷ அனுபவத்துல உங்களுக்கு வந்து ஒரு ஜூஸ் மாதிரி கொடுப்பாரு. அதாவது எல்லா விஷயத்தையுமே ஒரு கியூட்டா ஒரு கேப்சூல் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு ஜாதகத்தை இப்படி பார்த்த உடனேயே இந்த ஜாதகம் வந்து உங்களுக்கு சரியா நல்ல ஜாதகமா இல்லை கெட்ட ஜாதகமா, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற பேசிக் நாலேஜுக்கு இந்த கிளாஸ் வந்து இது வந்து 10 டேஸ், 21ஆம் தேதி ஆரம்பிக்குது.
ஓகே, என்னைக்கு முடியுது? ரேட்
தொடர்ச்சியா 10 நாள் வகுப்பு, ஆன்லைன் வகுப்பு. இந்த வகுப்போடைய கிளாஸ் கண்டென்ட் வந்து அந்த வீடியோ வந்து உங்க வாட்ஸ்அப்புக்கே நாங்கள் அனுப்பியும் கொடுப்போம். இதுக்கு வந்து கட்டணம் 1200 ரூபாய். நீங்க ஐயாவுடைய ஃபோன்லேயே தான் ஜிபே, ஃபோன்பே எல்லாமே இருக்குது, அக்கௌண்ட் நம்பரும் இருக்குது. நீங்க வந்து 1200 பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் போட்டீங்கன்னா உங்களை வந்து கண்டிப்பாக குரூப்ல ஜாயின் பண்ணி விட்டுருவோம்.
நம்பர் அப்படியே ஒரு வாட்டி சொல்லுங்க.
9384422298 இந்த நம்பர்ல தான் ஜிபே, ஃபோன்பே எல்லாம் இருக்குது. ஓகே.
ஓகே.